அவ்வளவு நல்ல வேலையா கேள்வி நீ அப்படியாத்தே எதுக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கிட்டு இருக்கியா எந்த சேலனால நான் கட்டுமதே பரவாயில்ல விடுமா என் மருமா இருக்காக தானே மலரக்கா நம்ம ஐயாயிரம் ரூபாய் சேலை வாங்குனா ஐநூறு ரூபான்னு ஒரு தள்ளுபடி ஒரு சேலை தந்தா தெரியுமா அந்த சேலைய என்ன கட்டி பாத்தீங்கா மூலமே இல்ல பத்தாதுக்கு அங்க இங்கன்னு ஓட்ட ஓட்டியா இருக்கு எப்படிக்கா எனக்கே பத்தல உங்க மருமகளுக்கு இது கட்ட முடியுமா அட நாசமா போறவளே இதையா மருமகா இருக்குமா தான் வந்து சொல்லுவியா ஆஹா ஐயாயிரம் ரூபாய் மகளுக்கு தள்ளிட்டு ஐந்நூறுபா தள்ளுபடி எனக்கு கொடுத்துருக்கியேனு இதுக்கு தான் நாலு மணி நேரமா பார்த்து பார்த்து வாங்கனேன்னு அது வந்து நீ நீ எல்லாம் ஒரு பெத்த தெரியாம தான் வாங்கி நான் இப்படியா ஓட்டையா எனக்கு நீ எல்லாம் ஒரு ஆ ட்ரெஸ் அக்கா அடியே கிளவி ஓட்ட செலவு மோவலுக்கா அப்போ ஐயாயிரம் ரூபா நல்ல பொடவை எனக்கு வந்துடுச்சா தனக்கு தானே சூனியா வச்சுக்குவாங்கன்னு சொல்லுவாங்களே அதுதான் இது போல் இருக்க